ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போது தங்கம் விற்கிற ரேட்டுக்கு நகை வாங்குறது ரொம்ப சிரமமாக இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் ஒரு வருடத்தில் நான் எப்படி வந்து ஒரு பவுன், அதாவது எட்டு கிராம் நகைக்கு எப்படி நான் வந்து சேவ் பண்ண போகிறேன், என்னென்ன எளிய முறையெல்லாம் நான் ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ பார்க்குறதுனால உங்களுக்கும் இந்த சில டிப்ஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நகை வாங்குறதுனா நம்ம ரெடி கேஷ் கொடுத்து வாங்குறது ரொம்பவே சிரமமான விஷயமாயிருச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்தையும் தாண்டி ஐம்பத்தையாயிரம் வந்துருச்சு ஒரு பவுனோட ரேட்டு. அது மட்டும் இல்லாமல் செய்கூலி சேதாரம்லாம் நம்ம கொடுத்து பார்க்குறப்ப அறுபத்தி ரெண்டாயிரம் அறுபத்தி மூணாயிரம் வந்துடும். ஸோ இப்போ இருக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பவுன் வாங்குறனா கூட ஒன்றே கால் லட்ச ரூபா கிட்ட நமக்கு தேவைப்படுது. ஸோ அப்படி வந்து ஒரேடியாக நம்ம வந்து பணம் கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக சிறுக சிறுக நம்ம சீட்டு போட்டு நமக்கு தேவையான நகையெல்லாம் நம்ம வாங்கிக்க முடியுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து சீட்டு போட முடியும், சீட்டு போடுறதுக்கு என்னென்ன மாதிரி எளிய வேலையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி இல்லத்தரசிகளை எப்படி நம்ம சேவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். முதலாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நான் அடிக்கடி சொல்கிறது ஒன்றே ஒரு விஷயம், டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. நான் வந்து ஒரு வருடத்தில் வந்து ஒரு பவுன், அதாவது எட்டு கிராம் சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. நம்ம வந்து அதிகமாக டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணால் தான் அட்லீஸ்ட்டு அதில் கொஞ்சம் முக்கால்வாசியாவது நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம். கண்டிப்பாக எட்டு கிராம் நம்மளால் சேர்த்த முடிஞ்சால் ரொம்ப சந்தோஷம் தான். ஸோ நீங்கள் இந்த சேனலை இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு என்னால் முடியுமோ என்ன முடியுமோ அதை வந்து நீங்கள் டார்கெட் பண்ணிக்கிங்க. இப்போ நான் எட்டு கிராம்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. அதுக்கு என்னென்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதலாவதாக பார்த்தீங்கன்னா சீட்டு தாங்க, நகைச்சீட்டு. நான் இன்னும் போட ஆரம்பிக்கல, எந்த கடையில் போடலான்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஸோ நான் எந்த கடையில் போட போகிறேன் அப்படிங்கிறதையும் நான் இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. ஸோ வந்து நான் நெக்ஸ்ட் மந்தில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதனால் வந்து எந்த கடையில் போட போகிறேன் அப்படிங்கிறத நான் பார்த்துட்டே இருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் எந்த கடையில் போட்டாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து நகைச்சீட்டு நம்ம போடலாம்னு பிளான் பண்ணியிருக்கேங்க. ரெண்டாயிரம் ரூபாய் மாதம் கூடி இல்லத்தரசியை நான் வந்து சேவ் பண்ணி அது வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கட்டலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து ஒரு பவுன், அதாவது ஒரு ஒரு சவரன், அதாவது எட்டு பவுன் வாங் எட்டு கிராம் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஐம்பத்தையாயிரம் நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. இன்றைக்கி ரேட் படியே நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் ஐம்பத்தையாயிரத்தை டார்கெட் பண்ணி. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூபான்னு சொல்லிட்டு பதினோரு மாதத்துக்கு போட்டோம்னா கூட இருபத்தி ரெண்டாயிரரூபா வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து நான் சீட்டு மூலமாக சேவ் பண்ணிடுவேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட்டை சொல்லி அவர் அவருடைய ஹெல்ப்பில் அவருடைய சீட்டு போட்டாருன்னா அவருடைய இன்கமிங்கில் ஸோ இருபத்தி ரெண்டாயிரம் ரெண்டாயிரரூபா சீட்டே ஈக்குவலாக நான் ரெண்டாயிரம் என் ஹஸ்பண்ட் ரெண்டாயிரம்னு போட்டு ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு லெவன் மந்த்தில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரரூபா வந்து அச்சீவ் ஆயிரும். ஸோ மீதி இருக்கக்கூடிய பதினோராயிரம் தான் நான் வந்து எப்படியாவது சேவ் பண்ணணும். அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று சொல்ல விரும்புகிறேங்க. அதாவது ரெண்டாயிரரூபா நான் எப்படி சேவ் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ருபி சேலஞ்சு தாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். இப்போ ஃபஸ்ட் டே ஒன் ருபி எடுக்கணும், ரெண்டாவது நாள் வந்து டூ ருபீஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒன் ருபி சேலஞ்சில் பார்த்தீங்கன்னா முப்பது நாளைக்கு பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லி எடுத்து வைக்க முடியும். ஸோ பார்த்தீங்கன்னா டூ ருபீஸ்ன்னு எடுத்தோம்னா அந்த சேலஞ்சில் தௌசண்ட் ருபீஸ் வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆயிரும். ஸோ பார்த்தீங்கன்னா ஆயிரரூபா நான் வந்து ஈஸியாக எடுத்து வச்சிட முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீதி இன்னொரு ஆயிரரூபாய் நான் எப்படி சேவ் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா மளிகை சாமானம், பால், ஸோ இது மாதிரி விஷயங்களில் வந்து சேவ் பண்ணுற காசை சின்ன சின்னதாக எடுத்து வச்சுட்டு அதை வந்து நான் வந்து ஒரு ஆயிரம் ரூபாயை மிச்சம் பிடிச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இருக்கேங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா என்னுடைய சார்பாக வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நகைச்சீட்டு நான் போடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கேன். அது ரெண்டாயிரம் ரூபாய் ஒட்டுக்கா போட மாட்டேங்க, ஒன்றா போட மாட்டேன். ஏன்னா தௌசண்ட் ஆயிரம் ஆயிரமாக ரெண்டாக பிரித்து தான் போடுவேன். ஏன்னா எப்போ கையில் காசு வந்து என்னால் சேர்த்திக்க முடியுதோ அப்போ வந்து நான் வந்து நான் வந்து நகைச்சீட்டு கட்டுவேன். அந்த ஒரு கையில் பணம் வச்சுட்டு ஒரு அந்த வீக்கில் இல்லை ஒரு நாலு நாளில் எப்போ வந்து நகை ரேட்டு கம்மியாக இருக்கோ அப்போ பார்த்து நான் நகைச்சீட்டு கட்டுவேங்க. அதே போல் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் ஒரு ரெண்டாயிரரூபா போட்டுருவார். ஸோ அது பிரச்சனை கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நகைச்சீட்டு பிரச்சனை முடிஞ்சது. மீதி வந்து நான் வந்து பதினோராயிரரூபா சேர்த்தணும். அதில் பார்த்திங்கன்னா ஃபெஸ்டிவல் டைமுக்குன்னு சொல்லிட்டு, அதாவது பார்த்திங்கன்னா நான் இப்போ கணக்கெடுத்து வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா நியூ இயருக்கு ஒரு ஆயிரரூபா, பொங்கல் அன்னைக்கு ஒரு ஆயிரரூபா, வெட்டிங் டேக்கு ஒரு ஆயிரரூபா, அதே போல் பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு ஒரு ஆயிரரூபா, பர்த்டே அப்போ ஒரு ஆயிரரூபா, அக்ஷய திருதிக்கு ஒரு ஆயிரரூபா, தமிழ் வருடப்பிறப்பு ஆயிரரூபான்னு சொல்லிட்டு மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆயிரரூபாயை சேர்த்து ஏழாயிரரூபா. ஸோ அந்தந்த ஃபெஸ்டிவல் அன்னைக்கு பார்த்திங்கன்னா நான் எடுக்கக்கூடிய ட்ரெஸ் எல்லாம் உடைய ரேட்டெல்லாம் வந்து கம்மி. அதாவது இப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் என் ஹஸ்பண்ட் எனக்கு ரெண்டாயிரரூபா கொடுத்துருக்காருன்னா அதில் தௌசண்ட் ருபீஸ்க்கு மட்டும் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு மீதி ஒரு ஆயிரம் ரூபாயை வந்து ஒன்றா வந்து டிஜி கோல்டாக வந்து ப பண்ணி வச்சுப்பேன். அப்படி இல்லைன்னா பார்த்திங்கன்னா மில்லிகிராமில் நம்மளுக்கு வந்து grt லாம் காயின் கிடைக்குது. ஸோ அது மாதிரி காயின் கூட வாங்கி வச்சுக்கலாம். இல்லைன்னா உண்டியல் சேவிங்காக கூட பண்ணிக்கலாங்க. அது உங்களுடைய சௌரியம். நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறது வந்து அப்போதைக்கு நகை ரேட்டை பொறுத்து, இல்லைன்னா நான் கையில் அமௌண்ட்டாக வச்சுட்டு நான் வந்து எப்போ நகை அந்த ஒரு சவரன் எடுக்க போகிறோமோ அப்போ கூட நான் யூஸ் பண்ணிக்கலாங்க. கையில் பணமாக வச்சுக்கிறத விட நம்ம வந்து காயினாக வாங்கி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ரேட் ஏறினாலும் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும் என்னுடைய என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ பார்த்திங்கன்னா அது மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் ஒரு வருஷத்துக்கு ஏழாயிரரூபா அப்படின்னு சொல்லி நான் எடுத்து ச டார்கெட் பண்ணியிருக்கேங்க. ஸோ முன்னாடி மொ முதல்ல பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு நகைச்சீட்டாக போட்டு மொத்தமாக நாற்பத்தி நாலாயிரரூபா சேவ் பண்ணிடுவேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு ஏழாயிரரூபா. ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரரூபா நமக்கு வந்து கையில் வந்து கிடச்சிரும். மீதி ஒரு ஐயா நாலாயிரரூபா தான் எனக்கு வந்து தேவைப்படும். நான் ஐம்பத்தையாயிரத்துக்கு தான் வந்து நான் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அதனால் மீதி நாலாயிரரூபா. அந்த நாலாயிரரூபா பார்த்திங்கன்னா உண்டியல் சேவிங்ஸு. ஸோ நம்மக்கிட்ட வந்து நான் திடீர்னு நம்மளுக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும், நம்ம வந்து சேவ் பண்ணுவோம். நம்மளுக்கு இல்லத்தரசியாக வீட்டுக்கு கொடுத்துருக்க பணத்தில் ஏதாவது மிச்சம் பிடிப்போம். அப்படி இருக்கிற பட்சத்தில் அதை வந்து ஒரு உண்டியல் சேமிப்பாக ஒரு வருஷத்துக்கு கூடி ஒரு நாலாயிரரூபா சேர்த்துறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணுங்க. ஸோ அப்படி பண்ணுறப்ப நம்மளுக்கு கண்டிப்பாக ஐம்பத்தையாயிரரூபா நம்மளுக்கு வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறத நான் வந்து டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி நான் வந்து இதை வந்து சேலஞ்சாக எடுத்து பண்ண போகிறேங்க. யாருக்கெல்லாம் இது மாதிரி இது வந்து ஓகேவாக இருந்ததுன்னா உங்களுடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி இன்கமிங் தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கிங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு இல்லத்தரசிகளாக உங்களால் சேவ் பண்ண முடியுங்க. மிச்சம் பிடிக்கிற ஒரு பத்து ரூபாயாக இருந்தால் கூட அதை எடுத்து வச்சு நீங்கள் வந்து சேவ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான நகையெல்லாம் நீங்கள் வாங்கிக்க முடியுங்க. நான் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணல, நான் அது வந்து இது ஃபாலோ பண்ண போகிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா இந்த மெத்தடில் நீங்கள் வந்து சேவ் பண்ணி பாருங்கள். சேவ் பண்ணி பார்க்குறப்போ வந்து கண்டிப்பாக ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழித்து திரும்பி பார்க்குறப்போ நம்மளாக இவ்வளோ சேர்த்துனோம், ரெண்டு கிராம்னால் ரெண்டு கிராம் நீங்கள் சேர்த்துனீங்கன்னா நம்ம சேர்த்தி வச்சு சின்ன சின்னதாக சேர்த்தி வச்சு நம்ம வந்து ஒரு நகை வாங்கினா அதில் இருக்கக்கூடிய சந்தோஷமே வேறு தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முதலாவதாக பண்ண வேண்டியது வந்து என்ன, எவ்வளோ கிராம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு டார்கெட் உங்களுடைய வ-, வருமானத்துக்கு தகுந்த மாதிரி இல்லத்தரசிகள் உங்களுக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அச்சீவ் பண்ண முடியும். அதனால தான் நான் இதை திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட நான் சொல்லிகிட்டே இருக்கேங்க. அது போல் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்கன்னா one rupee challenge, two rupee சேலஞ்சுன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன். வீடியோ செக் பண்ணி பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டே ஓ ஒன்றாவது நாள் ஒரு ரூபாய் எடுத்து வைக்கிறது, ரெண்டாவது நாள் இரண்டு ரூபாய் எடுத்து வைக்கிறது, மூணாவது நாள் மூணு ரூபாய் எடுத்து வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்கு வந்து உங்களால் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னா எடுத்து வைக்கலாம். ஏன்னா வந்து நூறாவது நாள் பார்த்தீங்கன்னா நூறுரூவா எடுத்து வைக்கணும், நூற்றி ஓராவது நாள் நூற்றி ரெண்டு ஒரு ரூபாய் எடுத்து வைக்கணும். அப்படி நான் வந்து நாட்கள் அதிகமாக அதிகமாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்துக்கு அப்படிங்கிறக்காக ஒன் ருபி சேலஞ்ச் முப்பது, அதாவது முப்பதாவது நாள் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா அப்படிங்கிறது ஈஸியாக நம்மளால் எடுத்து வைக்க முடியும் இல்லைங்களா. அதனால தான் நான் வந்து ஒன் ருபி சேலஞ்சை முப்பது நாளுக்கு மாதிரி எடுத்து நான் வந்து அதை சேவ் பண்ணலான்னு சொல்லி நான் ஐடியா பண்ணியிருக்கேங்க. நகைச்சீட்டு நான் எங்கே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் நெக்ஸ்ட்டு எந்த கடையில் வந்து சீட்டு போடுறேன் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.